வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்ம கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் ஏதாவது ஒரு தேவைக்கு ஏத்த மாதிரி நம்ம கிட்ட பழகிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த பழக்கத்தை தான் நாம பாசம்னு தவறா புரிஞ்சுக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் அப்படித்தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. ஒருவேளை நீங்களும் அப்படித்தான் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களோட கேரக்டரை நீங்க அவங்க கிட்ட பழகக்கூடிய விதத்தை கொஞ்சம் மாத்தி பாருங்க. அப்பதான் உண்மை எது அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்குங்க. நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வலி நிறைந்தது அப்படிங்கிறது நமக்கு எப்ப தெரியுமா தெரியும்? நாம ஒருத்தவங்க கிட்ட நம்பி அவங்க தான் உயிருன்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். கடைசியில அவங்க நம்மள ஏமாத்திட்டு போவாங்க பாத்தீங்களா? அப்பதான் அந்த வலியும் வேதனையும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சில வார்த்தைகள் தரும் வலிகள் இருக்கு பாத்தீங்களா, அது மிக கொடிய விஷயம் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சவங்க என்னைக்குமே யாருக்கிட்டையும் தேவையில்லாம வார்த்தைகளை விட மாட்டாங்க. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க ரொம்ப அனாவசியமா வார்த்தைகளை விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க சொன்ன வார்த்தைகள் நமக்கு கடைசி வரைக்கும் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். ஐயோ இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வார்த்தைகளை தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் அனாவசியமா வார்த்தைகளை விட்டுறாதீங்க. கடைசி வரைக்கும் நீங்க எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலும் அந்த வார்த்தைய உங்களால வாங்க முடியாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. சில நேரங்கள்ல மத்தவங்க கிட்ட ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாற்றங்கள் கூட நம்மளுடைய குணத்தையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் இங்க உண்மை. இந்த உலகம் பணத்தை பாத்துருச்சு அப்படின்னா பாசத்தை மறந்துடும் அப்படிங்கறத அடிக்கடி நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு வந்து நிரூபிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் பணத்தை பார்த்ததுக்கு அப்புறம் பாசத்தை மறந்து போயிட்டாங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சுயமரியாதைய இழந்து நிக்கக்கூடிய இடம் அப்படின்னா என்ன தெரியுமா? நாம யார் மேல உண்மையான அன்பு வச்சிருப்போம், உயிரையே வச்சிருப்போம், அந்த உறவுகள் கிட்டதான் நாம ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்மளுடைய சுயமரியாதைய இழந்து நிக்கக்கூடிய ஒரு நிலைமை என்னைக்காவது நமக்கு வருங்க. இங்க நமக்காக நாம மட்டும்தான் அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கிறதுக்கு இங்க சில பேரு நம்மளுடைய வாழ்க்கையில அடிக்கடி வந்துட்டு போறாங்க. அப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் நமக்காக நாம தான் அப்படின்னு. புரிஞ்சுக்காம நீங்க எல்லாத்து பின்னாலையும் போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அவமானம் தான் மிச்சம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நாம அமைதியா இருக்கிறப்போ கூட இருக்கிறவங்க நம்ம வந்து என்னடா நீ வந்து ரொம்ப ஓவரா பண்ற, ரொம்ப திமிரா போற, திமிரா பேசுற அப்படின்னு நம்மள பார்த்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் அப்படியே விட்டுருங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க என்னதான் எடுத்து சொன்னாலும் புரிய வைக்க முடியாது. இங்க நம்ம அமைதியா இருக்கிறது கூட ஒரு விதத்துல டேஞ்சர் அப்படின்னு மத்தவங்க நினைக்கிறதுனாலதான் இப்படி சொல்றாங்க.
அதுக்காகலாம் நீங்க வருத்தப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அமைதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தான். அதை நீங்க ஃபாலோ பண்றது நல்ல விஷயமும் கூட. இங்க உங்ககிட்ட அடுத்தவங்களை பத்தி குறை சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க கண்டிப்பா உங்களை பத்தியும் அடுத்தவங்க கிட்ட போய் குறை சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. அதனால எல்லார்கிட்டயுமே ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அவங்க வந்து நியாயம் பேசுறாங்க, புரளி பேசுறாங்க அப்படின்னா அப்படியாக்கா இப்படியாக்கான்னு சொல்ல சொல்ல கேட்டுட்டு நீங்களும் அவங்கள பத்தி ஏதாவது இவங்க கிட்ட வந்து சொல்லி வைக்காதீங்க. கடைசியில உங்களை பத்தி அவங்க கிட்ட போய் சொல்லிடுவாங்க. அவங்க சொன்ன விஷயங்களை எல்லாத்தையும் மறைச்சிட்டு நீங்க சொன்ன விஷயத்த மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட சொல்லிடுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட உலகத்துலதான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். யாரை நம்பியும் எந்த வார்த்தைகளையும் விட்டுறாதீங்க. கடைசியில அது உங்களுக்கு எதிரா திரும்பிடும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க தனக்குன்னா தப்பும் சரியே, அடுத்தவங்களுக்கு அப்படின்னா சரியும் தப்பு. அப்படிப்பட்ட உலகத்துலதான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். சோ அதனால நாம தான் கவனமா இருக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இங்க பசிக்கும் போது கிடைக்காத உணவும், பதறும் போது கிடைக்காத கூட வராத உதவி பண்ணாத அந்த உறவும் நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணுங்க. இங்க ஒருத்தரை நம்ம வச்சு ஏமாத்துறது ஒன்னும் தப்பே கிடையாது அப்படின்னு தயவு செஞ்சு நம்பாதீங்க, நினைக்காதீங்க. அது கொலை பண்றதுக்கு சமம். என்னைக்குமே ஒருத்தனை நம்ப வச்சு கழுத்த இருக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு நீங்க ஒரு விஷம் கலந்து அவங்களுக்கு வந்து கையில கொடுத்துடலாம், அதுக்கு சமம். அதை விட பல மடங்கு வலி அவங்க அனுபவிப்பாங்க. அதனால தயவு செஞ்சு யாரையும் நம்பிக்கை துரோகம் மட்டும் செஞ்சிடாதீங்க. சிலர் நம்மள ரொம்ப அலட்சியமா நினைக்கிறதுக்கு நாம தான் காரணமாயிட்டோமோ அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. சோ அடுத்தவங்க வந்து நம்மள அலட்சியப்படுத்தி பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, நீங்க கடைசி வரைக்கும் அவங்க கிட்ட அடிமையா இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கிற வரைக்கும் அவங்க உங்களை அலட்சியப்படுத்திக்கிட்டே தாங்க இருப்பாங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. ஏன்னா எலும்பு இல்லாத நாக்கு எத்தனையோ இதயத்தை நொறுக்கிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால உங்களுடைய வாழ்க்கையில யாரையும் தேவையில்லாத பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு தலைமுறையுடைய அந்த உறவுடைய பந்தத்தையே முறிச்சிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. தயவு செஞ்சு வார்த்தைகள்ல கவனமா இருங்க. இங்க அடுத்தவங்களுடைய உண்மையான முகம் இருக்கு பாத்தீங்களா, அது அவங்க கிட்ட நாம் அவமானப்படும் போதுதான் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இங்க சில இடத்துல உங்க எதிரிய அலட்சியம் பண்ணி சாதாரணமா போயிட்டே இருங்க. அப்பதான் அவங்கள விட நீங்க உயர்ந்தவங்களா ஆயிடுவீங்க. சோ அவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்துக்கிட்டு ஐயோ இவன் நம்மளோட எதிரியே, இவனை எப்படி நம்ம சரி பண்றது அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறவே முடியாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்தினவனுக்கும் தன்னோட மனசுல இருக்கக்கூடிய துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கும் மனசுல நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது அப்படிங்கிறது தாங்க உண்மை.
உயரமா வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாளும் கர்வப்படாதீங்க, ஆடாதீங்க. சின்னதா ஒரு சூறாவளியோ பூகம்பமோ ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லேசா காத்து அடிச்சதுன்னா போதும், அது நம்மள எவ்வளோ பெரிய உச்சியில இருந்தாலும் கீழே சாய்ச்சி விட்டுரும். அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் சரிங்க, நம்ம அந்த கர்வம் திமிரு இது இல்லாம இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்குமே ஒரே மாதிரி நிலையான சந்தோஷத்துல இருப்போம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணுங்க. எனக்கு ஒரு மாசமா இருமல் இருந்துகிட்டே இருக்குது. நானும் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டேன். ஆனா இந்த வீடியோ பேசுறப்ப மட்டும் எனக்கு இருமல் வராது, ஏதாவது ஒரு டைம்ல வரும். நீங்க ஏதாவது வீட்டு மருத்துவம் அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நானும் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டேன், இருமல் நிக்கவே மாட்டேங்குது. உங்களுக்கு அப்படி ஏதாவது இதை நான் செஞ்சேன், இது வந்து உடனே எனக்கு இருமல் நின்றுடுச்சு அப்படின்னு நீங்க ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் இதை ஏன் இந்த இடத்துல உங்ககிட்ட வீடியோல வந்து இந்த விஷயத்த நான் ஷேர் பண்றேன்னா, உங்களையும் என்னோட ஃபேமிலியில ஒருத்தவங்களா தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால நீங்க வந்து எனக்காக ஏதாவது ஒரு ஐடியாஸ் இல்ல ஏதாவது ஒரு டிப்ஸ் இருந்தா மறக்காம கொடுங்க. நன்றி, வணக்கம்.